தமிழக அளவில் ஏபிஎம்சியில் நிலக்கடலை எவ்வளோ வந்து ப்ரைஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் மக்களே. ஓகே மக்களே, முதல் முறையாக தமிழ்நாட்டில் ஜெயங்கொண்டம் ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் ஏழாயிரத்தி இரநூத்தி நாலு ரூபா, மேக்ஸிமம் ப்ரைஸ் பத்தாயிரத்தி இரநூத்தி மூணு ரூபா. அப்போ ஒரு கிலோவுக்கு எழுபத்தி ரெண்டு ரூபாயிலேருந்து நூறுரூவா நூற்றி ரெண்டு ரூபாய்க்குள்ளே நமக்கு வந்து கிடைக்கும் மக்களே, ஒரு கிலோவுக்கு. சரிங்களா? அடுத்தது அதே தமிழ்நாட்டில் விருத்தாச்சலம் ஏபிஎம்சியில் நிலக்கடலை மினிமம் ப்ரைஸ் ஐயாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு ரூபா, மேக்ஸிமம் ப்ரைஸ் பத்தாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஏழு ரூபா. அப்போ ஒரு கிலோவுக்கு ஐம்பத்தி நாலு ரூபாயிலேருந்து நூற்றி ரெண்டு ரூபா வரைக்கும் ஒரு கிலோவுக்கு போயிட்டுருக்கு மக்களே. அடுத்தது செய்யாறு ஏபிஎம்சி, அந்த ஏபிஎம்சியில் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் எட்டாயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு ரூபா, மேக்ஸிமம் ப்ரைஸ் ஒன்பதாயிரத்தி.